இறைவனுக்கு வணக்கம். வெகு விரைவில் சஷ்டி விரதத்தின் முழு விரத பூஜை முறைகள் அனைத்தும் மாத சஷ்டியும் பச்சை சஷ்டி முறையிலும் அதே மாதிரி கந்த சஷ்டி விரத முறையும் இதில் தெளிவாகவும் விரிவாகவும் குறிப்பிடப்படும். அதற்கான அனுஷ்டான முறைகள் அனைத்தும் சொல்லப்படும். இந்த பூஜையை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு துஷ்ட சக்திகளால் தொந்தரவுகள், எதிரிகளினால் ஏற்படக்கூடிய வில்லங்கங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயம் பெற்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை சஷ்டி விரதம் பச்சை சஷ்டி விரதத்தை இருந்து வரும் பொழுது குழந்தை பாக்கியமும், இந்த முறையான பூஜையை முறையான பாவித்து அவர்கள் செய்து வரும் பொழுது அவர்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போன்று எதிரிகள் மற்ற தொந்தரவுகள் காரிய தடைகள் ஏற்படுபவர்கள் இந்த பூஜையை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு அனைத்து வகையிலும் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஜெயம் பெற்று அவர்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறுவார்கள். எதிரி என்பது கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து வரும் பொழுது இருக்காது என்பதே திண்ணமாகும்.